வணக்கம் வெல்கம் டு ஈஸி கலர் கோலம் வாங்க இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான சூப்பரான அழகான கோலம் பார்க்கலாங்க ரொம்ப அழகாக இருந்தது இந்த கோலம் உங்களுக்கு என்னோட இந்த ஈஸி கலர் கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அப்புறம் என்னோட இல்லத்தரசி கோலம் சுவை சிக்ஸுங்கிற சேனலையும் பாருங்கள் அந்த ரெண்டு சேனலுமே உங்களுக்கு பிடிக்கும் இந்த சேனலில் பார்த்திங்கன்னா ஈஸியான கலர் கோலங்கள் தான் நிறைய கொடுத்துட்டுருக்குறேங்க இன்னைக்கு காவி கலர் கோலம் கொடுத்துருக்குறேன் இந்த மாதிரி காவி கலர் கோலம் நிறைய எங்கே கொடுத்துருக்குன்னு பார்த்திங்கன்னா இல்லத்தரசி கோலம் சேனலில் கொடுத்துருக்குறேன் பாருங்கள் என்னோட ரெண்டு சேனலையுமே ரெண்டு சேனல் இருக்கிற கோலமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்புறம் ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் வேணுன்னா என்னோட சுவை சிக்ஸ் சேனலை பாருங்கள் அந்த சேனலில் ஈஸியான டேஸ்டியான ரெசிபீஸ் இருக்குதுங்க உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் அப்படி பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சிம்பிள் கோலம் எப்படி வந்திருக்குதுன்னு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க இந்த மாதிரி காவி கலர் நிறைய என்னோடய இலக்கரசி கோலம் சேனல் இருக்குது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் என்னோடய கோலம் சேனல் சமையல் சேனல் எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாமே ரொம்ப ஈஸியாக தான் இருக்குங்க சமையலாக இருந்தாலும் சரி கோலமாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி வீடியோக்கள் பார்க்குறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்கள் தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் வாட்சிங்